அன்பான பண்பான ஜீவர்களே, இரண்டாம் அத்தியாயமான சாங்கிய யோகத்தில் ஆத்ம தத்துவம் விரிவாக விளக்கப்பட்டதோடு ஞான யோகமும் சற்றே விரிவாகவே விளக்கப்பட்டுள்ளது. பகவான் அர்ஜுனனை பார்த்து, நீ சத்திரியன், உன் சுய தர்மம் போர் செய்தலும் தர்மத்தை காத்தலும் ஆகும். நீ சம பாவனையுடன் சத்திரிய தர்மத்தை கடைபிடித்தால் கர்ம பந்தமும் முற்றிலும் விலகும் என்று ஞான யோகம் பற்றி விளக்குகிறார். பிரம்மம் என்றால் என்ன? ஈஸ்வரன் யார்? பிரபஞ்சம் எது? மாயை என்றால் என்ன? இவற்றிற்கிடையே உள்ள சம்பந்தம் என்ன? நான் யார்? எங்கிருந்து வந்தேன்? நான் செய்ய வேண்டியது என்ன? என்ன செய்து கொண்டிருக்கிறேன்? முதலிய விஷயங்களை பற்றிய உண்மை அறிவு இல்லாமல் இருப்பதே மோகம் எனப்படும். இந்த ஜி இது ஜீவனுக்கு அனாதி காலம் தொட்டு இருந்து வருகிறது. அதனால்தான் மனிதன் சம்சார சாகரத்தில் உழல்கிறான். ஏற்கனவே நாம் கூறியபடி முக்குணங்களின் ஏற்றத்தாழ்வினால் இறக்கும் தருவாயில் ஏற்படும் சுவாபத்திற்கு ஏற்றபடி சூட்சும சரீரமும் அதற்கு ஏற்றபடி சூ ஸ்தூல சரீரமும் ஏற்படுகிறது என்பதை உணர்ந்து இறுதியில் பரமாத்மை பரமாத்மாவை அடைவதே முக்கிய குறிக்கோள் என்பதை உணர்வதுதான் மோகம் அகற்றும் நிலையாகும். இந்த மோகம் என்ற சக்தியை கடந்து புத்தி தடுமாற்றம் இல்லாதவனாக பரமாத்மா ஒருவனையே திடமாக சிந்தனை செய். அதுதான் பரமாத்மாவிடம் திடமாக நிலை பெறுவது என்பதன் பொருளாகும். பரமாத்மாவிடம் பூரணமாக ஒன்றி விடுவதே ஸ்தித பிரக்ஞனின் இலக்கணமாகும். பரமாத்மாவிடம் நித்தியமாக பூரணமாக ஒன்றி விடுபவன் தனக்குத்தானே சந்தோஷமாக இருப்பான். அதாவது ஆத்மாவிடம் திருப்தியும் ஆத்மாவிடமே சந்தோஷமுமாய் இருப்பான். ஸ்திரபுத்தியுள்ள மனிதன் பரமாத்மாவிடம் நிலை பெற்று விட்டால் ஆயுதம் கொண்டு உடலை வெட்டினாலும், வியாதியால் வேதனை ஏற்பட்டாலும், அன்புடையவர்களை எதிர்பாராமல் பிரிய நேரிட்டாலும், காரணமில்லாமல் உலகியலில் அவமானம் ஏற்பட்டாலும், புறக்கணிப்பு நிந்தைகள் நேர்ந்தாலும் அவனுக்கு பாதிப்பு ஏற்படாது. அதுபோல் மிகப்பெரிய மகிழ்ச்சியும் அவனுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. மனிதன் தனக்கு பிரியமானதும் அனுகூலமானதும் நடந்தால் நல்லது என்றும், தனக்கு பிடிக்காததும் பிரதிகூலதுமானதும் நடந்தால் கெட்டவை என்றும் நினைக்கிறான். அப்படி அல்ல. புலன்களை வென்றாலும் புலன் நுகர் பொருட்களில் உள்ள பற்று போக வேண்டும். புலன்கள் வசப்பட்ட பிறகும் மனம் வசப்படாமல் போகப் பொருட்களை நினைக்கக்கூடாது. பகவானே பரமகதி என்று உறுதி கொண்டு தியானத்தில் அமர வேண்டும். ஏனென்றால் பற்றிலிருந்துதான் ஆசையும், ஆசை நிறைவேறாமல் போனால் ஏமாற்றமும், ஏமாற்றத்தினால் கோபமும், அதனால் அறிவின்மையும், அறிவின்மையால் நினைவு தடுமாற்றமும் புத்தி நாசமும் ஏற்படும்.
புலன்களை அடக்கும் பொழுது மூன்று விதமாக நாம் அடக்குவது சிறந்தது. மனம் ஒன்றாமல் வெளிப்படையாக பொருட்களை துறப்பது, புலன்களை அடக்குவது, புலன்களிலிருந்து விருப்பு வெறுப்புகளை அறவே அகற்றுவது. இதில் வெளிப்படையாக பொருட்களை துறப்பது என்பது சிறந்தது அன்று. அதுபோல் புலன்களை அடக்குவது என்பதும் சிறந்ததன்று. புலன்களிலிருந்து விருப்பு வெறுப்புகளை அறவே அகற்றுவதுதான் மிகச் சிறந்ததாக கருதப்படுகிறது. புத்தி என்ற ஓடம்தான் பரமாத்மா என்ற கரைக்கு போக உதவி செய்கிறது. புத்தி என்ற ஓடம் புத்தி என்ற ஓடம்தான் பரமாத்மா என்ற கரைக்கு நம்மை போக உதவி செய்கிறது. ஆனால் மனத்துடன் கூடிய புலன்கள் ஓடத்தை, அதாவது புத்தியை தடுமாறச் செய்கிறது. அதாவது மனம் விரும்புவதை புலன்கள் செய்து புத்தியை தடுமாறச் செய்கிறது. மனம், புலன், புத்தி மூன்றும் தடுமாறாமல் இருக்க வேண்டும். உதாரணமாக, காதில் கேட்கும் இனிய சப்தத்தால் மான் வலையில் விழுகிறது. பெண் யானையை சேரும் இன்பத்தில் ஆண் யானை பள்ளத்தில் விழுகிறது. நாக்கினால் தூண்டில் புழுவை தீண்டிய மீன் வலையில் சிக்குகிறது. கண்ணால் ஒளியை பார்த்த விட்டில் விட்டில் பூச்சி விளக்கில் விழுந்து இறக்கிறது. மூக்கினால் மட்டும் மலரை நுகர்ந்த வண்டு பூ பூவுக்குள் சிக்குகிறது. ஆக மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐம்புலன்களும் மனதை தூண்ட புத்தி தடுமாற்றம் ஏற்படுகிறது. போகத்தில் மூழ்குபவனுக்கு இரவும் பகலாகிவிடும். இறைவனை நினைப்பவனுக்கு பகலும் இரவாகிவிடும். சித ஸ்திதப்பிரஜன் என்பவன் கடல் போன்றவன். கடலுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. அதுபோல் சுகபோகமும் சித பிரஜ பிரஜனை தாக்காது ஸ்தித பிரஜனை தாக்காது. அனுகூலமான ஒன்று இல்லாமல் போய்விட்டால் மனதில் அந்த ஒன்று கட்டாயம் வேண்டும், அது இல்லாவிட்டால் காரியமே நடைபெறாது என்று தீவிரமாக விரும்புவதுதான் ஆசை. அதை விட வேண்டும். அகங்காரம், மமகாரம், அதாவது நான் எனது என்பது அற்று, பற்று அற்று, மனதில் எந்த விகாரமும் அற்று, சத் சித் ஆனந்தமயமான பரமாத்ம சுரூபத்தில் எப்பொழுதும் இடைவிடாது மூழ்கி இருப்பதே பிரம்ம நிலை. இப்படியெல்லாம் இருந்தும் மரண காலத்தில் சமபாவனையில் இல்லாவிட்டால் அவனுடைய பயிற்சியும் சாதனையும் வீண் போகாது. அடுத்த பிறவியில் அதன்பால் ஈர்க்கப்பட்டு பரமாத்மாவை அடைந்து விடுவான். மரண காலத்தில் இருக்கும் சமபாவனை அவனை அக்கணமே பகவானிடம் கரையேற்றிவிடும் என்ற அளவிலே இந்த இரண்டாம் அத்தியாயம் நிறைவுறுகிறது. அடுத்து மூன்றாவது அத்தியாயத்தை அடுத்த நிகழ்ச்சியில் காண்போம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.